இந்த வீடியோவில் நம்ம நீதிக்கட்சியோட important questions, அதாவது ப்ரீவியஸ் இயரில் என்னென்ன கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், முதன் முதலாக எந்த ஆண்டு நீதிக்கட்சி பெரும்பான்மை வெற்றி பெற்று மந்திரி சபையை அமைத்தது? ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா 1920. 1919 மாண்டேகு சேம்ஸ்போர்ட் சீர்திருத்தத்தோட அடிப்படையில் மாகாணங்களில் இரட்டை ஆட்சியை வந்துட்டு அறிமுகப்படுத்தியிருப்பாங்க. ஸோ அதன்படி தேர்தல் நடக்கும். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் வந்து இந்த தேர்தலில் போட்டியிட்டு இருக்காது, நீதிக்கட்சி போட்டியிட்டு இருக்கும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா நீதிக்கட்சி பெரும்பான்மை இடங்களில் வெற்றி பெற்று ஜெயிச்சிருக்கும். சுப்பராயலு தலைமையில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்துட்டு ஆட்சி அமைச்சிருப்பாங்க. முதல் அமைச்சர் வந்து பார்த்தீங்கன்னா நீதிக்கட்சியோட முதல் அமைச்சர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சுப்பராயலு. ஓகேங்களா? ஸோ 1920 நடந்த தேர்தலில் பெரும்பான்மை இடங்களை வெற்றி பெற்றது பார்த்தீங்கன்னா நீதிக்கட்சி. நெக்ஸ்ட் ஒன், பனகல் அமைச்சரவையின் போது தமிழ்நாட்டில் பணியாளர் தேர்வு வாரியம் எந்த ஆண்டு நிறுவப்பட்டது? ஸோ ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒன்று, நிறைய தடவை கேட்டிருக்காங்க. தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பனகல் அமைச்சரவையின் போது நீதிக்கட்சி வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் பணியாளர் தேர்வு வாரியம் எந்த ஆண்டு நிறுவப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா 1924 தான். ஓகேங்களா? ஸோ இதை பேஸ் பண்ணி தான் பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷ் இந்திய அரசு 1929 பொதுப்பணியாளர் தேர்வாணையத்தை உருவாக்கியிருக்கோங்களா. ஸோ பணியாளர் தேர்வு வாரியம்னா 1924, பொதுப்பணியாளர் தேர்வாணையம்னா பார்த்தீங்கன்னா 1923. ரெண்டுமே வந்துட்டு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ எப்படி கேட்டாலும் வந்துட்டு மாற்றி எழுதிடாதீங்க. பணியாளர் தேர்வு வாரியம் 1924, பொதுப்பணியாளர் தேர்வு ஆணையம் 1929. நெக்ஸ்ட் ஒன், தென்னிந்திய நல உரிமை சங்கம் எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டது? ஸோ ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஒன்று, 1916 தான். ஓகேங்களா? ஸோ 1916 நவம்பர் 20 வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர் நடேசனார், ஸோ நடேசனார், நாயர், சர்பிட்டி, தியாகராயர், ஸோ இவங்க 3 பேர் இருந்தால் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் இன்னும் வந்துட்டு ஒரு 30 பேர் சேர்ந்து என்ன பண்ணியிருந்திருப்பாங்கன்னா தென்னிந்திய நல உரிமை சங்கத்தை உருவாக்கணும்னு சொல்லிட்டு ஒன்றிணைவாங்க. ஸோ எங்கேன்னு பார்த்தீங்கன்னா விக்டோரியா பொது அரங்கில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இதற்கான ஒரு பிராமணருக்கான ஒரு அறிக்கை வந்து வெளியிடப்பட்டிருக்கும். ஓகேங்களா? ஸோ 1916 டிசம்பரில் விக்டோரியா பொது அரங்கில் நடைபெற்ற கூட்டத்தில் பிராமணர் அல்லாதோட அறிக்கை வந்துட்டு வெளியிடப்பட்டிருக்கும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா உருவாக்கப்பட்ட ஆண்டு 1916. ஓகேங்களா? ஸோ 3 பேர் மெயினானவங்க, நடேசனார், ஓகேங்களா? ஸோ நடேசனார் இவர் டாக்டரு, இவர் வந்து நாயர், ஓகேங்களா? அதுக்காக பார்த்தீங்கன்னா தியாகராயர், இவங்க 3 பேர் மற்றும் அலமேலு மங்கை தாயாரம்மாள் உட்பட 30 பேர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா என்ன பண்ணியிருந்திருப்பாங்க, இந்த நல உரிமை சங்கை பிராமணருக்கான அறிக்கையை வந்துட்டு வெளியிட்டிருப்பாங்க 1916. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா தென்னிந்திய விடுதலை இயக்கம் உருவாக்கப்பட்டது டேஸை ஊக்குவிப்பதற்காக. ஸோ தென்னிந்திய விடுதலை இயக்கம்னா எனது நீதி கட்சி தான். பின்னால் நீதி கட்சின்னு சொல்லிட்டு பேர் மாறினதான் பார்த்தீங்கன்னா இந்த தென்னிந்திய விடுதலை இயக்கம். யாருக்காக உருவாக்கப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா பிராமணர் அல்லாதவங்களோட அரசியல் நலனை கருதி. ஓகேங்களா? ஸோ காங்கிரஸ், இந்த தன்னாட்சி இயக்கம், ஸோ இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பிராமணர்களுக்கு வந்துட்டு சில சலுகைகள் வழங்கிட்டு இருந்தாங்க. ஓகேங்களா? ஸோ பிராமணர் அல்லாதவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வேலை வாய்ப்பில் வந்து இடம் கொடுக்கணும், அதாவது கோயில் நிர்வாகத்தில் இடம் கொடுக்கணும். ஸோ அதை பேஸ் பண்ணி வந்த ஒரு இயக்கம் தான் வந்து பார்த்தீங்கன்னா தென்னிந்திய விடுதலை இயக்கம். பின்னால் வந்து பார்த்தீங்கன்னா இது நீதி கட்சி அப்படின்னு சொல்லிட்டு பெயர் மாற்றப்பட்டுச்சு. ஸோ அவங்களுடைய உருவாக்கப்பட்டதன் காரணம் பிராமணர் அல்லாதோட அரசியல் வந்துட்டு நலனை கருதி.
நெக்ஸ்ட் ஒன், இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஷின். 1944 இந்த ஆண்டு ரொம்ப முக்கியம். 1944ஆம் ஆண்டு டேஸில் நடைபெற்ற மாநாட்டில் நீதிக்கட்சி வந்துட்டு பார்த்தீங்கன்னா பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. என்ன பெயர் மாற்றம் பார்த்தீங்கன்னா தீகா, அதாவது திராவிடர் கழகம்னு சொல்லிட்டு பெயர் மாற்றப்பட்டது. நீதிக்கட்சி வந்துட்டு திராவிடர் கழகம் அப்படின்னு சொல்லிட்டு பெயர் மாற்றப்பட்டது. ஓகேங்களா? ஸோ எந்த மாநாடுன்னு பார்த்தீங்கன்னா சேலம். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் 1937 படுதோல்வி அடைஞ்சிடும். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீதி கட்சியினோட தலைவராக வந்துட்டு பெரியார் தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பார். ஓகேங்களா? ஸோ பெரியார் வந்துட்டு சுயமரியாதை மாநாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 1944ஆம் ஆண்டு நீதி கட்சிங்கிற பேரை வந்து பார்த்தீங்கன்னா திராவிடர் கழகம் அப்படின்னு சொல்லிட்டு பெயர் மாற்றப்பட்டிருக்கும். நெக்ஸ்ட் ஒன், நீதி கட்சியானது திராவிடர் கழகமாக எந்த இடத்தில் நடந்த மாநாட்டில் நடைபெற்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேலம். ஓகேங்களா? ஸோ அதே கொஷின் தான், எப்படி வேணாலும் கேட்பாங்க. ஸோ எந்த ஆண்டுன்னு கேட்டாங்கன்னா 1944 ஓகேங்களா? அதே பார்த்தீங்கன்னா எந்த மாநாடுன்னு கேட்பாங்க, சேலம் மாநாட்டில் தான். ஸோ சேலம் மாநாட்டில் தான் வந்து பார்த்தீங்கன்னா நீதி கட்சி அப்படிங்கிறது திராவிடர் கழகமாக மாற்றப்பட்டது. நெக்ஸ்ட் ஒன், கீழ்கண்டவற்றுள் நீதி கட்சியோட உண்மையான பணிகள் எதுன்னு கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஒன், பொதுப்பணிகளில் திராவிட மக்களுக்கு பிரதிநிதித்துவம் கொடுப்பது. ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஒன், மாவட்ட நீதிபதிகளை நியமிக்கும் பொறுப்பை அரசாங்கமே ஏற்றுக்கொண்டது. மூணாவது ஒன்று பார்த்தீங்கன்னா புறம்போக்கு நிலங்களை மக்களுக்கு ஒதுக்கீடு செய்யாமல் இருந்தது. ஓகேங்களா? ஸோ புறம்போக்கு நிலங்களை பார்த்தீங்கன்னா மக்களுக்கு ஒதுக்கீடு செஞ்சிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இது வந்துட்டு ஒன்று என்னது தவறான ஒன்று. ஸோ இங்கே கேட்டிருக்கிறது உண்மையான பணிகள் என்னன்னு கேட்டிருக்காங்க. 1 மற்றும் 2 வந்து பார்த்தீங்கன்னா சரியானது. ஸோ நெக்ஸ்ட் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா எந்த அமைப்பு பின்னர் நீதி கட்சியாக மாறியது? So South Indian Liberal Federations. ஓகேங்களா? சவுத் இந்தியன் லிபரல் ஃபெடரேஷன், தென்னிந்திய தாராளவாத கூட்டமைப்பு. ஸோ இதான் வந்து பார்த்தீங்கன்னா தென்னிந்திய நல உரிமை சங்கம்னு கூட சொல்லுவாங்க. இதான் வந்து பார்த்தீங்கன்னா நீதி கட்சியாக மாறியது. நெக்ஸ்ட் ஒன், ஸோ ஆன்சர் வந்துட்டு டி. நெக்ஸ்ட் ஒன், பின்வருவனவற்றுள் எந்த அரசியல் கட்சி தமிழகத்தில் ஆரம்ப கல்வியில் இருபாலர் கல்வி முறையை அறிமுகப்படுத்தியது? ஸோ என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸோ நீதி கட்சி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்ப கல்வியில் இருபாலர் கல்வி முறையை அறிமுகப்படுத்தியிருக்கும். ஸோ நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா நீதி கட்சி சென்னை மாகாணத்தில் ஆட்சியில் இருந்த காலம். ஸோ ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒன்று. 1920 வந்து பார்த்திங்கன்னா தேர்தலில் ஜெயிச்சிருப்பாங்க. ஸோ 1937 வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இவங்க வந்து அரசியல் இருந்திருப்பாங்க. அதாவது அந்த தேர்தலில் வந்துட்டு பார்த்திங்கன்னா அரசியல் கட்சியில் வந்துட்டு தலைவராக இருந்திருப்பாங்க, முதலமைச்சராக இருந்திருப்பாங்க. ஸோ அதில் ஒரு இடைவெளி காலம் மட்டும் இருந்திருக்க மாட்டாங்க. அது எப்போன்னு பார்த்தீங்கன்னா 1926 to 30. So இந்த காலகட்டத்தில் ஒரு இடைவேளையை தவிர 17 ஆண்டுகளில் மிச்சம் 13 ஆண்டுகள் பார்த்தீங்கன்னா நீதி கட்சி ஆட்சியில் இருந்துச்சு. ஓகேவா? 1920 செலக்ட் ஆகிறாங்க. 1937 வரைக்கும் இந்த நீதி கட்சியோட ஆட்சி தொடருது. ஸோ இடையில வந்து பார்த்தீங்கன்னா 1926 to 30. So இந்த காலகட்டத்தில் வந்துட்டு இவங்க ஜெயிச்சிருக்க மாட்டாங்க. ஓகேங்களா? அதான் சொல்லுவாங்க 17 ஆண்டுகளில் 13 ஆண்டுகள் வந்து பார்த்தீங்கன்னா நீதி கட்சி ஆட்சியில் இருந்துச்சு. ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா 13. ஸோ ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒன்று. நெக்ஸ்ட் ஒன், தமிழ்நாட்டில் நீதி கட்சி எத்தனை ஆண்டுகள் ஆட்சியில் இருந்தது? ஸோ அதே தான் வந்துட்டு கேட்டிருக்காங்க, 13 இயர், 13 ஆண்டுகள். ஸோ நெக்ஸ்ட் ஒன், நீதி கட்சியில் CN Annadurai எப்போ சேர்ந்தான்னு கேட்குறாங்க. ஓகேவா? 1935 தான் வந்து பார்த்தீங்கன்னா நீதி கட்சியில் வந்துட்டு CN Annadurai வந்துட்டு ஜாயின் பண்ணுவார்.
நெக்ஸ்ட் ஒன், பிராமணர் அல்லாதோர் ஆங்கிலேய இந்திய ஆட்சியில் அரசு துறையில் வேலைக்கு அமர்த்தப்பட்டனர். பிராமணர் அல்லாதோர் பார்த்தீங்கன்னா ஆங்கிலேய இந்திய ஆட்சியில் வந்துட்டு வேலைக்கு அமர்த்தப்பட்டனர். 1921ஆம் ஆண்டு வகுப்புவாரி பிரதிநிதித்துவ ஆணை நிறைவேற்றப்பட்டவையாம். ஓகேங்களா? ஸோ கூற்று காரணம் சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சி கூற்று மற்றும் காரணம் சரி, காரணம் கூற்றை விளக்கிறது. ஓகேங்களா? ஸோ இது வந்து கரெக்டான ஒன்று தான். பிராமணர் அல்லாதோர் பார்த்தீங்கன்னா ஆங்கிலேய இந்திய ஆட்சியில் அரசு துறையில் வேலைக்கு இதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா நீதி கட்சியை வந்து ஆரம்பிச்சிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ ரெண்டு வகுப்புவாரி பிரதிநிதித்துவ ஆணை நிறைவேற்றப்பட்டிருக்கும், 1921 மற்றும் 1922. வேலை வாய்ப்புகளில் வந்து பார்த்திங்கன்னா சமமான வாய்ப்பை அளிப்பதற்காக வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு வகுப்புவாரி பிரதிநிதித்துவ ஆணைகள் நிறைவேற்றப்பட்டிருக்கும். 1921 செப்டம்பர், 1922 ஆகஸ்ட்னு நினைக்கிறேன். ஸோ இது ரெண்டில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு வகுப்புவாரி பிரதிநிதித்துவ ஆணை நிறைவேற்றப்பட்டிருக்கும். கரெக்டான ஒன்று தான். ஸோ கூற்று மற்றும் காரணம் சரி, காரணம் கூற்றை விளக்குகிறது. நெக்ஸ்ட் ஒன், நீதி கட்சியால் வெளியிடப்பட்ட தமிழ் பத்திரிகை பெயரை குறிப்பிடுக. ஓகேங்களா? ஸோ மூணு பத்திரிகை வெளியிட்டிருப்பாங்க. ஸோ தமிழில் வந்து பார்த்திங்கன்னா திராவிடன். ஓகேங்களா? ஸோ தமிழ் தான் கேட்டிருக்காங்க. ஸோ இதே வந்து பார்த்திங்கன்னா ஆங்கிலம்னா ஜஸ்டிஸ். ஓகேவா? ஜஸ்டிஸ் கட்சின்னு சொல்லுவாங்க, ஜஸ்டிஸ். தெலுங்கில் ஒன்று வரும். தெலுங்கில் வந்து பார்த்திங்கன்னா ஆந்திர பிரகாசிகா அப்படிங்கிற ஒரு பத்திரிகையை வந்துட்டு இவங்க தொடங்கியிருப்பாங்க. ஸோ மூணு பத்திரிகை, தமிழில் திராவிடன், தெலுங்கில் வந்து பார்த்திங்கன்னா ஆந்திர பிரகாசிகா, ஆங்கிலத்தில் ஜஸ்டிஸ். ஸோ அதான் வந்து ஜஸ்டிஸ் பார்ட்டின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? நீதி கட்சி, இது ஜஸ்டிஸ் பார்ட்டி அப்படின்னு சொல்லுவோம். நெக்ஸ்ட் ஒன், தென்னிந்திய விடுதலை இயக்கமானது பின்னாளில் புகழ்மிக்க டேஸ் என்று அழைக்கப்பட்டது. தென்னிந்திய விடுதலை இயக்கம், தென்னிந்திய நல உரிமை சங்கம், South Indian Liberal Federation. So இதெல்லாமே என்னதான் நீதி கட்சி தான். ஓகேவா? ஸோ இந்த எல்லா இதையுமே ஞாபகத்தில் வச்சுக்கணும். நெக்ஸ்ட் ஒன், கீழ்கண்டவற்றில் எது உண்மையான கூற்று அல்லன்னு கேட்டிருக்காங்க. சட்ட மேலவையில் நீதி கட்சி 98க்கு 63 தேர்தல் இடங்களை வந்துட்டு வென்றது அப்படிங்கிறாங்க. ஸோ இது கரெக்டு தான். சென்னை மாகாணத்தில் வந்து முதலாவது முதலமைச்சர் 1920 நடந்த தேர்தலில் முதல் முதலமைச்சராக யார் தேர்ந்தெடுக்கப்பட்டனா சுப்பராயலு தான். இதுவும் கரெக்டு தான். இது வந்து பார்த்திங்கன்னா எந்த அடிப்படையில் தேர்தல் நடைபெற்றது பார்த்தீங்கன்னா 1919ஆம் ஆண்டு நடைபெற்ற மாண்டேகோ சேம்ஸ்போர்ட் சீர்திருத்தத்தின் அடிப்படையில் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த எலெக்ஷன் வந்து நடந்திருக்கும். ஃபோர்த் ஒன் என்னன்னு பார்த்தீங்கன்னா 1920ஆம் ஆண்டு தேர்தலில் நீதி கட்சி காங்கிரஸ் கட்சியை தோற்கடித்தது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இது தவறான ஒன்று. ஏன்னு பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் கட்சி அந்த தேர்தலில் கலந்துக்கவே இல்லை. ஓகேவா? அந்த தேர்தலை புறக்கணிச்சிச்சு. ஸோ அப்படிங்கும்போது இங்கே காங்கிரஸ் கட்சி தோற்கடித்ததுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ தவறான ஒன்று. ஏ பி சி கரெக்டு. தவறான என்ன உண்மையான கூற்று அல்ல எதுன்னு பார்த்தீங்கன்னா டி. நெக்ஸ்ட் ஒன், நீதி கட்சியின் முக்கியமான நோக்கம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரசு பணிகளில் பிராமணர் அல்லாதவர்களை பங்கேற்க செய்தல். ஸோ இதான் வந்து பார்த்தீங்கன்னா இதற்காக தான் இந்த தென்னிந்திய நல உரிமை சங்கமே உருவாக்கப்பட்டிருக்கும். ஸோ பிராமணர்களுக்கு மட்டும்தான் முக்கியத்துவம் கொடுத்து அவங்களுக்கு மட்டும்தான் நிறைய வேலைகள் கிடைச்சிருக்கும். ஸோ பிராமணர் அல்லாதவங்க இதனால் பாதிக்கப்பட்டிருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அரசு நலன்களை மேம்படுத்துவதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு இயக்கம் தான் பார்த்திங்கன்னா இந்த தென்னிந்திய நல உரிமை சங்கம். உருவாக்கப்பட்ட ஆண்டு 1916.
நெக்ஸ்ட் ஒன், முதன் முதலில் நீதிக்கட்சி டேஸ் என்ற பெயரில் அழைக்கப்பட்டது. ஓகேங்களா? எந்த பேர்னா சவுத் இந்தியன் லிபரல் ஃபெடரேஷன் வரும். ஓகேங்களா? தென்னிந்திய நல உரிமை சங்கம். நீதிக்கட்சி டேஸ் என்ற பெயரில் தென்னிந்திய நல உரிமை சங்கம். ஓகேங்களா? சவுத் இந்தியன் லிபரல் ஃபெடரேஷன், தென்னிந்திய தாராள கூட்டமைப்பு. ஸோ அந்த மாதிரிலாம் வரும், நிறைய பேர் வரும். ஸோ அதெல்லாம் பார்த்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன், சென்னை மாகாணத்தின் நீதி கட்சியில் இருந்து முதல் அமைச்சராக இருந்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சுப்பராயலு. ஓகேங்களா? ஸோ இது வந்து நிறைய தடவை கொடுக்கணும். 1920 பார்த்தீங்கன்னா முதல் பொதுத் தேர்தல் நடக்கும். ஸோ அப்போ முதல் அமைச்சராக இருந்தவர் யார் பார்த்தீங்கன்னா சுப்பராயலு. நெக்ஸ்ட் ஒன், 1920 தமிழகத்தில் நடைபெற்ற தேர்தல் மூலம் டேஸ் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஆவார். அதே கொஸ்டின் தான், சுப்பராயலு ரெட்டியார். 1920 தமிழகத்தில் நடைபெற்ற தேர்தல் மூலம், ஸோ அதே கொஸ்டின் தான், சுப்பராயலு ரெட்டியார். நெக்ஸ்ட் ஒன், தென்னிந்திய நல உரிமை சங்கம் பிற்காலத்தில் கீழ்கண்ட பெயரில் அறியப்பட்டது. ஆல்ரெடி பார்த்த ஒன்று தான், நீதிக்கட்சி. ஓகேங்களா? South Indian Liberal Federation. So நீதிக்கட்சி, அதாவது அந்த அவங்க பார்ட்டியோடைய அந்த பத்திரிகை பெயர்லேயே பின்னால் வந்துட்டு இந்த கட்சி அழைக்கப்பட்டது, ஜஸ்டிஸ் பார்ட்டி, நீதிக்கட்சி. அடுத்து ஜஸ்டிஸ் கட்சியின் முந்தைய பேர் என்னன்னா தென்னிந்திய விடுதலை கூட்டமைப்புன்னு சொல்லுவாங்க. So South Indian Liberal Federation, தென்னிந்திய நல உரிமை சங்கம், தென்னிந்திய விடுதலை கூட்டமைப்பு. ஸோ இதெல்லாமே நீதி கட்சி, இதெல்லாமே ஒன்று தான். ஓகேங்களா? ஸோ இதனாலே நான் வச்சுக்கணும். நெக்ஸ்ட் ஒன், கீழ்கண்டவற்றுள் ஒன்று மட்டும் நீதி கட்சியோட சாதனை எல்லாம் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ நீதி கட்சி வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட ஆட்சி காலத்தில் நிறையா வந்துட்டு செஞ்சுருக்காங்க. இப்போ ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா வேலை வாய்ப்புகளை சமவாய்ப்பு அளிப்பதற்காக 2 வகுப்புவாரி அரசாணைகள் வந்துட்டு கொண்டு வந்திருக்கோம் 1921 மற்றும் 22. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அரசு பணியாளர் தேர்வாணையம் வந்துட்டு உருவாக்கப்பட்டிருக்கும். அடுத்து பெண்களுக்கு வாக்குரிமை வழங்கப்பட்டிருக்கும். ஓகேங்களா? ஸோ 1921 முதல் தான் வந்து பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு வந்து வாக்களிக்கும் உரிமை. ஸோ யார் கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா நீதி கட்சி தான். ஓகேங்களா? அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா சட்டமேலவையோட முதல் பெண் உறுப்பினராக முத்துலட்சுமி அம்மையார் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பார். அதுக்கப்புறம் ஒத்துழையாமை இயக்கம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீதி கட்சியோட சாதனை கிடையாது. ஓகேங்களா? ஸோ அதெல்லாம் அதுக்கப்புறம் தான் வந்தது. இந்த வகுப்பு வாரி அரசாணை நிறைவேற்றியது மெயினாக வந்து அரசு பணியாளர் தேர்வாணையம் உருவாக்கியிருக்கும். பெண்களுக்கு வாக்குரிமை வழங்க கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் இந்து சமய அறநிலைத்துறை வந்து பார்த்திங்கன்னா பிராமணர் அல்லாதவருக்கும் நிர்வாகத்தில் வந்துட்டு பங்கு பெறணும் அப்படின்னு சொல்லியிருந்திருக்கும். கல்வி இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பள்ளிகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா பொதுவான எல்லாருக்கும் ஒடுக்கப்பட்டோருக்கும் ஒரு பொதுவான என்னது பிராமணர் அல்லாதவருக்கும் சமமான வாய்ப்பு அளிச்சிருக்கும். ஸோ அந்த மாதிரி அதாவது புறம்போக்கு நிலங்களை வந்து பார்த்திங்கன்னா இல்லாதவங்களுக்கு கொடுக்கறது. ஸோ நிறையா வந்துட்டு நீதி கட்சி வந்துட்டு செஞ்சுருப்பாங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நீதி கட்சியுடைய சாதனைகள். நெக்ஸ்ட் ஒன், தன்னாட்சி இயக்கத்தை நீதி கட்சி எதிர்த்தது ஏனெனில் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு பிராமண இயக்கமாக இருந்தது. ஓகேங்களா? ஸோ காங்கிரஸும் சரி தன்னாட்சி இயக்கமும் சரி பிராமணர்களுக்கு சாதகமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு நீதி கட்சி வந்துட்டு என்ன பண்ணியிருந்திருப்பாங்க, அவங்க வந்துட்டு அவங்களோட கருத்துப்படி தன்னாட்சி இயக்கமும் காங்கிரஸ் இயக்கமும் பிராமணர்களுக்கு சாதகமான ஒரு இது கட்சி அப்படின்னு நினச்சிருப்பாங்க. ஓகேங்களா? அது பிராமண இயக்கமாக இருந்துச்சு. ஸோ அதனால வந்து பார்த்திங்கன்னா தன்னாட்சி இயக்கத்தை நீதி கட்சி வந்து எதிர்த்துச்சு.
நெக்ஸ்ட் ஒன், நீதி கட்சியை ஏற்படுத்தியவர் பார்த்தீங்கன்னா டிஎம் நாயர். ஓகேங்களா? ஸோ 3 பேர் முக்கியமானவங்க, நாயர், தியாகராயர், அதுக்கப்புறம் சி நடேசனார். இவங்க 3 பேர் ரொம்ப முக்கியமானவங்க. நெக்ஸ்ட் ஒன் வந்து அலமேலு மங்கை தாயாரம்மாள். அதுக்கப்புறம் ஒரு 30 பேர் வந்துட்டு சேர்ந்து தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த நீதி கட்சியை வந்துட்டு, அதாவது தென்னிந்திய நல உரிமை சங்கத்தை ஏற்படுத்தியிருந்திருப்பாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு பேர் நாயர் மட்டும் மென்ஷன் பண்ணியிருக்கனால நாயர்னு வருது. ஓகேங்களா? ஸோ அல்லாதவர்னு கூட கேட்கலாம். நாயர், தியாகராயர், நடேசனார் 3 பேர்த்தை கொடுத்துட்டு அல்லாதவர்னு கூட கேட்கலாம். நெக்ஸ்ட் ஒன், நீதி கட்சியோட முதல் மாநாடு எங்கே நடைபெற்றதுன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் தான் வந்து பார்த்திங்கன்னா அதோட முதல் மாநாடு நடைபெற்ற இடம். ஓகேங்களா? ஸோ இதையும் பார்த்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன், 1944இல் நடைபெற்ற டேஸ் மாநாட்டில் நீதி கட்சி திராவிடர் கழகமான, இது நிறைய கொஸ்டினில் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ 1944இல் சேலம் மாநாட்டில் தான் வந்து பார்த்திங்கன்னா நீதி கட்சிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா திராவிடர் கழகமாக மாறியிருக்கும். ஸோ நெக்ஸ்ட் ஒன் வந்து பார்த்திங்கன்னா 1916ஆம் ஆண்டு தென்னிந்திய மக்கள் கழகம் எவ்வாறு பின்னர் அழைக்கப்பட்டது? ஓகேங்களா? ஸோ நீதி கட்சின்னு சொல்லிட்டு தென்னிந்திய மக்கள் கழகம், தென்னிந்திய நல உரிமை சங்கம், தென்னிந்திய விடுதலை இயக்கம், சவுத் இந்தியன் லிபரல் ஃபெடரேஷன்ஸ், இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நீதி கட்சியை பேஸ் பண்ணி வர ஒன்று தான். ஓகேங்களா? எல்லாமே நீதி கட்சி தான். ஓகேங்களா? ஸோ இந்த எல்லாமே வந்துட்டு மாற்றி மாற்றி இது வந்து பழைய கொஸ்டின் அப்படிங்கிறனால அந்த மாதிரி கேட்டிருக்காங்க. தென்னிந்திய மக்கள் கழகம்னு சொல்லிட்டு தென்னிந்திய நல உரிமை சங்கம்னு சொல்லிட்டு புக்கில் கொடுத்துருந்துருப்பாங்க. நெக்ஸ்ட் ஒன், எந்த அரசியல் குழு நீதி கட்சியாக மாறியது? ஓகேங்களா? சவுத் இந்தியன் லிபரல் ஃபெடரேஷன் வரும். ஓகேங்களா? ஃப்ரண்ட்னு கொடுத்துருப்பாங்க, South Indian Liberal Federation. Next one, எந்த இணை சரியாக பொருந்தவில்லை அப்படின்னு கேட்டிருக்காங்க. பணியாளர் தேர்வு வாரியம் ஆல்ரெடி பார்த்துருப்போம் 1924. அதுக்கப்புறம் 1929 பொது பணியாளர் தேர்வு ஆணையமாக மாறியிருக்கும். அதுக்கப்புறம் ஆந்திரா பல்கலைக்கழகம் 1925, அண்ணாமலை பல்கலைக்கழகம் உருவாக்கியிருப்பாங்க 1929 வந்து நீதி கட்சி உருவாக்கிறோம். நெக்ஸ்ட் ஒன் வந்து இந்து சமய அறநிலை சட்டம் வந்து பார்த்திங்கன்னா 1936 கொடுத்துருப்பாங்க. இது தவறான ஒன்று. நெக்ஸ்ட் ஒன், திராவிட நாடு எந்த கட்சியின் இதழாக இருந்தது? ஓகேவா? திராவிட நாடு பார்த்தீங்கன்னா ஜஸ்டிஸ் நீதி கட்சியோட இதழாக தான் இருந்துச்சு. இந்த திராவிட நாடு கட்சி அப்படி இந்த இதில் வந்து யார் தொடங்கியிருப்பாங்க பார்த்தீங்கன்னா அண்ணாதுரை தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த நீதி கட்சியில் இருக்கும் பொழுது இந்த இதழை வந்து தொடங்கியிருப்பார். திராவிட நாடு, திராவிடன் கிடையாது, திராவிட நாடு வந்து எந்த கட்சியின் இதழாக இருந்தது? திராவிடன் வேற, திராவிட நாடு வேற. ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா அண்ணாதுரை வந்து இதை தொடங்கியிருப்பார். எந்த கட்சியோட இதழாக? நீதி கட்சியில் இருந்த பொழுது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் தான் பிரிஞ்சு போய் திராவிட முன்னேற்ற கழகம் அப்படின்றத ஒன்று ஆரம்பிச்சிருப்பார். திராவிட கழகத்தில் தான் இருந்திருப்பார், அதாவது பெரியாரோட தான் இருந்திருப்பார். ஸோ அப்போ வந்து தொடங்கப்பட்ட ஒரு இதழ் தான் வந்து பார்த்திங்கன்னா திராவிட நாடு. இது எந்த கட்சியோட இதழாக இருந்துச்சுன்னா நீதி கட்சியோட இதழாக தான் இருந்துச்சு. ஸோ அவ்வளோதான். ஸோ இதெல்லாமே வந்துட்டு ப்ரீவியஸ் இயரில் கேட்ட கொஷின். மேக்ஸிமம் இதுலேயே வந்துட்டு பார்த்திங்கன்னா புக்கில் கொடுத்துருக்கிறது எல்லாமே வந்திருக்கும். ஸோ பார்த்து வச்சுக்கோங்க, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒன்று.